ஸ்ரீ குருபியோ நமஹ. ஆயுஷ்ய ஹோமம் நம்ம இல்லங்களே நடந்திருக்கோம். நம்மளும் பல இடங்களில் போய் அந்த ஆயுஷ் ஹோமத்தை பார்த்துருப்போம். குறிப்பாக குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்த பூர்த்தி. இந்த ஆயுஷ் ஹோமத்தில் விசேஷம் என்ன நண்பர்களே, ரொம்ப வேதோக்தமான ஜபங்கள் நிறைய எடுத்திருக்கு. ஆனால் ஆயுஷ் ஹோம பிரயோகம் இருக்குது, ஹோமத்தோட பிரயோகம். ஆஹா, அதில் இருக்கக்கூடிய பிரயோகமும் அதில் உபயோகப்படுத்தக்கூடிய மந்திரத்தோடைய அர்த்தத்தையும் பார்த்தோன்னா அந்த அர்த்த புஷ்டி வியக்க வைக்கின்றது நண்பர்களே. அந்த குழந்தையும் அந்த குழந்தையோட பெற்றோர்களும் பந்து மித்திரர்களும் எல்லோரும் சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை இருக்குது அந்த ஹோமத்தில். ஆயுஷ் ஹோமம் அந்த குழந்தையை உத்தேசித்து செய்தாலும் கூட இத்தனை பேருக்கும் அதை வந்து ஸ்ரேயஸை தரும். இந்த ஆயுஷ் ஹோமத்தை மந்திரத்தை கேட்டவங்களுக்கும் அந்த ஹோமத்தை பார்த்தவங்களுக்கும் கூட புண்ணியம் உண்டு. அவளையே லோகக்ஷேமார்த்தமும் அதில் பிரார்த்தனை நிறையா இருக்குது நண்பர்களே. இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களோட பகிர்ந்துக்க வேண்டிய விஷயம் இன்னொன்று, இதை தவிர ஆயுஷ் ஹோமத்தில் ஒரு வேண்டாத விஷயம் ஒன்று உள்ளே பூந்துருத்தோன்னு தோன்றுறது எனக்கு தற்காலத்தில். அது என்னது? அது நீங்களும் பார்த்துருப்பீங்களே, கேக் கேக் இந்த கேக்கை வெட்டுறது எப்படி வெட்டுறதுங்கிறதே ஒரு மாதிரியாக இருக்குது இல்லையா? எப்படி இந்த கேக்கை வெட்டுற ஒரு இது உள்ளே வந்ததுன்னு தெரில. ஒரு அஞ்சாறு வருஷமாக அங்கங்கே காதில் விழுந்தது. இப்போ இன்வேரியபிளி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தவிர்க்க முடியாத மாதிரி இது ஒரு அங்கமாகவே ஆயிடுத்து ஆயுஷ் ஹோமத்தில். வாத்தியார் வேத வித்வானுக்கெல்லாம் வந்து வேதோக்தமாக ஜபங்கள்லாம் பண்ணி அதை தொடர்ந்து ஆயுஷ் ஹோமத்துக்கு உண்டான விசேஷமான பிரயோகத்தோட ஹோமத்தையும் பண்ணி முடித்து அந்த குழந்தையையும் பெற்றோர்களையும் பந்து மித்திரர்களையும் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணி அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த மேடைக்கு இந்த கேக்கு வரும். வீட்டில் இருந்தால் வீட்டில் கேக்கு வரும். அந்த கேக்கை வெட்டுவாள். சில நேரங்களில் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி ஊ ஊதி அணைக்கிறாளாம். இது தவிர்க்கலாமே, தேவையா இது? யோசனை பண்ணணும் நண்பர்களே. குழந்தைகள் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக நம்ம வந்து தலையாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும். தாத்தா பாட்டியும் எடுத்து சொல்லுவோம், அவள் கேட்குறாளோ இல்லையோ எடுத்து சொல்லுவோம். நம்மளுடைய பண்பு பதிவுகளை சம்ஸ்காரத்தை சம்ஸ்காரத்துடைய பண்பு பதிவுகள் நம்ம தான் அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து செல்லணும் நண்பர்களை. எடுத்து சொல்லணும், எடுத்து செல்லணும், எடுத்து சொல்லணும் இல்லையா? நமது அடையாளத்தை நாம் இழக்கக்கூடாது நண்பர்களே. யோசனை பண்ணுவோம். எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.